ரெண்டை செய்வோமே, கணக்க வேணாம். இப்போ இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மிகப்பெரிய உற்பத்தி ஒன்று எங்களுக்கு இருக்கிற நெல் உற்பத்தி. நெல் உற்பத்தியில் இன்றைய கிராமம் வரைக்கும் நாங்கள் போய் பார்த்தோம்னா இன்றைக்கும் எங்களோட புரோக்கர்ஸோ எங்களோட இங்கே இருக்கிற பண முதலிகளோ ஆரம் போய் அங்கே கட்டுறது எழுபத்தி ரெண்டு கிலோ ஒரு மூடைண்டு தான் நெல்லை கட்டுறது. இதே அவன்கிட்ட கட்டிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுக்குறோம் பொலன்னறுவைக்கு அறுபத்தி நாலு கிலோ அறுபத்தஞ்சு கிலோலாம் கொடுக்குறோம். அப்போ அதில் அவன் எவ்வளவு ஏழு கிலோ. இன்றைக்கு ஏழாயிரத்தி முந்நூறுவான்னு சாதாரணமாக ஒரு கிலோ ஒரு நூறுரூவா, ஏழு கிலோன்னா எழுநூறுரூவா ஒரு விவசாயிட்ட நாங்கள் உறிஞ்சிரோம் அந்த அதில் நிற்கிற புரோக்கர். இதில் சாதாரணமாக ஒரு இருபது மூடு முப்பது மூடு அடிக்குது ஒரு ஏக்கருக்குண்டா எவ்வளோ ஒரு இருபத்தோராயிரம் ரூபா. நாலு ஏக்கர் செய்தாண்டா எண்பதாயிரம் ரூபா காசை உறிஞ்சிரும். அப்போ நாங்கள் ஏன் அதை ஒரு கொள்வனவு செய்கிறதை கிலோ கணக்கில் நாங்கள் மாற்றக்கூடாது? அது என்ன புது சட்டம் உண்டு? எங்கள்கிட்ட எழுபத்தி ரெண்டு கிலோ எங்கள்கிட்ட எடுக்கிற நாங்கள் என்ன வரி கட்ட லஞ்சமா? எழுபத்தி ரெண்டு கிலோ எடுக்கிற அவர் கொண்டு போய் அவர் அதில் லொரியை கொண்டு அவர் நிறுத்தி கொடுக்க அறுபத்தி மூணு கிலோ. ஏன் அந்த சிஸ்டத்தை அங்கே கிராமத்துக்குள்ள கொண்டாவன் அந்த காசை அவங்களுக்கு போட்டுமே. ஏன் இது புது சிஸ்டமாக நீங்கள் வச்சிருக்கிறீங்க? மூடை இதுன்றது கிலோக்கு கொடுங்க. இந்த ரெண்டு அடுத்ததை பாருங்கள், இதை மாற்றுங்க, அடுத்ததை பாருங்கள். இரவு பகலாக இருந்து அவன் கஷ்டப்பட்டு விவசாயி மருந்தடித்து மரக்கறியை செய்து மனுஷி பிள்ளை எல்லாம் நின்று தோட்டத்திலேருந்து மூன்று மணிக்கு வந்தோடனே நீங்கள் கொமிஷன் மார்க்கெட்டில் பத்து வீதத்தை எடுக்கிறீங்களே, ஆ பத்து வீதத்தை தரம் பிரித்து எடுத்துருவீங்க. ஏன் நாங்கள் காசு தருவோம் பத்து வீதம்? நான் கஷ்டப்பட்டு இப்போ நீங்கள் அந்த கட்டபொம்மன் கேட்ட மாதிரி தான் கேட்கணும். அது தந்தாயா இது தந்தாயா என்ன இதுக்கு என்னோட நாட்டு நட வந்தாயாண்டு என்னத்தை செய்த நீங்கள் எங்களுக்கு? ஏன் பத்து வீதம் எடுக்கணும்? ஆ இந்த பத்து வீதத்தை எடுத்துட்டு நாங்கள் மூன்று மணிக்கு வந்து பத்து மணி வரைக்கும் அதில் நிற்கணும். பத்து மணி வரைக்கும் நிற்க நீங்கள் பாகுபாடாக பிரித்து அதில் பத்து வீதம் பண்ணுவீங்க. கடைசி இது விற்க புருஷன் என்ன செய்வான், ஒரு பாரில் போய் ஒரு போத்தல் அடிச்சிட்டு போனால் போயிட்டு அங்கே சண்டை. யோசிச்சு பாருங்க. இப்போ இதே இதை நாங்கள் கொடுக்கணும். இதை இன்றைக்கு இருக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கடையில் கொடுங்க பார்ப்போம். இந்த கோவிக்குள்ளே ஏபிசி அது கொண்டு ஓமந்த ஏபிசி கொண்டு அது நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் அது மூடப்பட்டு இருக்கிறது?
இங்கே இருக்கிறாங்க தானே அமைச்சர், அது சார்ந்த அமைச்சர் மாதிரி இருக்கிறாங்க.
என்ன நடந்தது அதுக்கு? அதுக்கான ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
அதுக்கு அதை அவையில பிடிச்சி தான் நீங்கள் கேட்கணும்.
அதுக்கான ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா திறக்கிறதுக்கு? உங்களோட தலைவரோட பேசி
திறக்கிறதுக்கான இனி வருங்காலங்கள் இப்போ இருக்கிறது வந்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் தான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஒழிய அரசாங்கம் எங்கட இல்லை. இனி வருங்காலங்களில் இது கட்டாயம் மாற்றப்படும்,
தனி அரசாங்கம், நிச்சயமாக தனி அரசாங்கம் அமைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அமைய மாற்றப்படும்.
ஆனால் உடனடியாக அந்த வர்த்தக மையம் திறக்கப்பட்டால் நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட
இல்லை அதை ஒவ்வொரு ஏபிசிக்கு கொடுங்க. நீங்கள் கோயிக்குளத்துக்கு கொண்டு கொடுங்க, ஓமந்தைக்கு கொடுங்க, ஒவ்வொரு ஏபிசி கொடுத்தீங்கன்னா அவன் விவசாயி என்ன செய்கிறான், அவன்கிட்ட சாமானை கொண்டு அந்த கடையில் வச்சு விற்றுட்டு போகட்டும். அவன் கமிஷன் கட்ட தேவையில்லை. அவன் தம்பிள்ளையில் வர்றவனுக்கு அவன் கொடுக்கட்டும். யார் வந்து நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் அதில் அவன் கொடுக்கட்டும். கொடுத்துட்டு அவன் போகட்டும் வீட்டு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு.
இந்த புரோக்கர் நடைமுறை எப்படி வந்தது இங்கே?
எது
இந்த புரோக்கர் நடைமுறை வவுனியா வன்னி மாவட்டத்துக்குள்ளே எப்படி வந்ததுன்றதான் கேள்வி.
ஓ இது டாக்ஸி. இது ஆரம்ப காலத்திலிருந்து முன்னை நாள் ஆயுத குழுக்கள் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு தேசியம் பேசுகிற வேல் தானே இதை கொண்டது. இன்றைக்கு தேசியம் பேசி மக்களுக்கு விடிவென்று சொல்கிறாக்கள் அப்போவே இந்த டேக்ஸ் அடிக்க வலிக்கிட்டு மக்கள உறிஞ்ச வலிக்கிட்டு தானே முட்டையிலேருந்து தேங்காயிலேருந்து மரக்கறி வரைக்கும்.
அப்போ இன்றைக்கு அங்கே உறிஞ்சினது
உங்களால் பேர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்களா அவங்க?
சகல இயக்கங்கள் வவுனியாவிலேருந்து
டெலோ, பிளட்,
சகல இயக்கங்களும் தானே, எல்லா இயக்கம் எல்லா இயக்கங்களும்
இபிஆர்எல்எஃப், இபிடிபி எல்லாம், அதாவது இயக்கமாக செயற்பட்ட அவ்வளவு பேரும் தான் இவ்வாறான ஒரு முறை கொண்டு வந்தது.
டேக்ஸ் என்ற முறைக்கு கொண்டு வந்த இந்த பொருள்களை டாக்ஸி தண்டது.
மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சரி, அடுத்த கேள்விக்கு நாங்கள் போகலாம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வன்னி மாவட்ட மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இருக்கும் அரசியல் தீர்வு எதுவாக நீங்கள் நினைக்கிறீங்க? அரசியல் தீர்வு,
அரசியல் தீர்வு இவங்க முதலாவது டெவலப்மெண்ட். இப்போ நீங்கள் பசியில் இருக்கிறவனை பிடிச்சி நீங்கள் உணர் இதை தேசியத்தை கதைக்க இயலாது. முதல்ல சாப்பாடை தான் கொடுக்கணும். முதல் தெம்பு வரணும், ரத்தம் ரத்தம் ஊறணும் அவனுக்கு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நித்திர கொள்ளணும். அதுக்கு பிறகு ஒரு சுறுசுறுப்பாக எழும்பணும். அதுக்கு பிறகு தான் கதைக்கலாம். இப்போ தேவையானது முதலாவது டெவலப்மெண்ட், சாப்பாடு.
சாப்பாடு.
அதுக்கு பிறகு தான் இவ்வளோ விஷயத்துக்கு பிறகு தான் அடுத்ததை கதைக்கலாம்.
அரசியல் தீர்வென்று வருகின்ற போது, அதாவது அவர் அரசியல் தீர்வுன்றது வந்து இவர்கள் எதிர்பார்ப்பது, தமிழ் மக்கள் பொதுவாக எதிர்பார்ப்பது காணி மற்றும் போலீஸ் அதிகாரம் தான் பிரதானமாக எதிர்பார்க்கிறார்கள். அதன் மூலமாக ஏதாவது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குமா? அவர்களுடைய எதிர்பார்ப்பு சாத்தியமானதாக இருக்குமா? அல்லது அதனூடாக மக் தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா?
அதுக்கு முதல் இந்த இதெல்லாம் கிடைக்கும் முதல் இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழ் மக்கள் என்று. தமிழ் மக்கள் என்று நீங்கள் என்னத்தை கருதுறீங்க? தமிழ் மொழி பேசும் மக்கள் தானே.
ம்
அதில் நாங்கள் முதல்ல அது ஒற்றுமையாக வந்துட்டு அடுத்ததை யோசிப்போமே. நாங்கள் தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலைய மக்கள், இப்போ அதுவும் ரெண்டாக பிரித்து வடக்கு கிழக்கு, இது நாலும் ஒன்றா வந்த பிறகு தமிழ் மக்களோட அடுத்தது
காணி உரிமை, போலீஸ் உரிமை பிரச்சனை.
போலீஸ் உரிமையை கதைப்போம்.
ஆனால் அது நீங்கள் சொல்கிற மாதிரி எட்டா காணியாகத்தான் இருக்கும்.
இல்லை நான் கேட்குறேன், இப்போ இது நாலும் ஒற்றுமை இல்லை தானே. இப்போ நீங்கள் சொல்கிற தமிழ் பேசும் ஒரு மொழி பேசும் ஒரு இனம், இதுலேயே நாங்கள் ஒற்றுமை இல்லை தானே.
ம்
இதை நாங்கள் ஒற்றுமையாக்குவோம் முதலாவது.
தமிழ் பேசுகிற எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்.
ஆ ஒற்றுமையாக இருக்கும்.
ஆனால் சாத்தியப்படாதுன்றீங்களா, சாத்தியப்படும்ன்றீங்களா?
அது எதிர்காலம் தான் இதை சொல்லுவாங்க.
ரைட், ஓகே, கால தீர்மானிக்கட்டும். சரி, அடுத்த கேள்விக்கு வருவோம். தமிழ் மக்களின் கொள்கை அடிப்படையில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வன்னி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி அபிவிருத்தி அடை அடிப்படையில் பார்க்க போனால் அங்கால இபிடிபி தலைமையில் இருக்கக்கூடிய திலீபன் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அவருடைய அமைச்சரூடாக டாக்டர் தேவானந்தா ஊடாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். இருந்த போதிலும் நீங்கள் அரசு சார்பான ஒரு ஒரு அரசியல்வாதியாக தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். மக்களுக்கு இன்னும் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அமைச்சரோ அல்லது ஒரு அரசியல்வாதியோ தேவை இருக்கிறதா?
ரைட். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களோட அம்மாட வீட்டை போகிறீங்க. போய்க்கல முதலாவது மோட்டார் சைக்கிளால் போய் கேட்டை அடிப்பீங்க. கேட்டை அடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே போவீங்க. போய் குசினிக்குள்ளே போய் பாருங்க, பார்ப்பீங்க இன்னும் அம்மா சாப்பிட்ருக்கா, சாப்பிட்டேன்னு உங்களோட வீடு தானே, பெட்ரூம் வரைக்கும் போவீங்க. ஓமா இல்லையா? இதே இது வெளியாள் வரைக்கும் இப்போ உங்களோட ஒரு நண்பர் வர்றார், கேட்டில் இருந்து கூப்பிடணும், நிற்கிறீங்களா, நாயை பிடிங்க, பெட்ரூமுக்குள்ளே விடுவீங்களா, குசினிக்க விடுவீங்களா? ஹோலில் வச்சு தான் டீ கொடுப்பீங்க. அப்போ வீட்டுக்காரன் நல்லதா, விசிட்டர்ஸ் நல்லதா?
வீட்டுக்காரர் தான் நல்லது.
அப்போ அதிகப்படியான அபிவிருத்திகளை செய்யக்கூடியது யாரால செய்யலாம்?
வீட்டுக்காரன் செய்ய
விருந்தாளியால் செய்யலாமா, வீட்டுக்காரனால செய்யலாமா?
இப்போ ஆனால் இப்போ இபிடிபியினுடைய கருத்தின்படி அவர்கள் ஒரு பங்காளி கட்சின்னு தானே சொல்கிறார்கள்.
இல்லையே. அவைகள கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கே இல்லையே. எந்த கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கே?
அப்படின்னா நீங்கள் சொல்றீங்க நேரடியாக.
நேரடியான ஒரு தமிழ் தேசிய கட்சியில் ஒரு ஆள் இருக்கணும். உங்களோட அபிவிருத்திகள் பன்மடங்காக நீங்கள் செய்யணும். இங்கே பன்மடங்காக இங்கே செய்யப்படணும். இங்கே அபிவிருத்திகள் இன்னும் அதிகமான தேவைகள் இருக்குது. மூவின மக்களுக்கும் அதிகமான தேவைகள் இருக்குது. நீங்கள் இதுகளை செய்யணும். இன்றைக்கு இங்கே மட்டும் இல்லை, சகல இடங்களும் தமிழ் கிராமப்புறங்கள், வெளியோயா எல்லா இடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சனம்.
உங்களோட அடுத்த கேள்வி, நாட்டை விட்டு காட்டுக்குள் ஓடிய யானை மீண்டும் நாட்டுக்குள் வந்தது.
ஆ
அந்த யானையில் ஏறி சவாரி செய்ய நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா?
கட்டாயம் இப்போ நாட்டுக்குள்ள தானே வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா யானை தொல்லை கணக்கே இருக்குது வவுனியால். ஏன் பார்லிமெண்ட்டில் ஒரு யானை இருக்கிறபடியே தானே. கணையான பார்லிமெண்ட்டில் இருந்தால் இந்த பிரச்சனை இருக்காது தானே. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யானை வழியில தான் வந்து நிற்கிது.
காரணம் யானை வரும் என்று சொல்கிறீங்களா?
இப்போ காட்டுக்குள்ளேருந்து வழியில தான் வந்து நிற்கிது.
ம் ம் அந்த யானையில் நீங்கள் சவாரி செய்ய போகிறீங்க அப்படியா?
சவாரி இல்லை, திருப்பி பார்லிமெண்ட்டுக்கு கணையான போய்க்கல அந்த யானை உள்ளுக்கு போக போகுது ஓட்டோவா
கட்டாயம் உங்களோட கட்சி வெற்றி பெறும் என்ற உறுதி இருக்கா உங்களுக்கு?
விளங்கல.
கட்டாயம் உங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அதிபெரும்பான்மையை பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா?
ஆ கட்டாயம் நிச்சயமா, அதில் என்ன சந்தேகம்?
ஆ, அதற்காக வன்னி மாவட்டத்தில் எத்தனை பேர் நீ களமிறங்க போகிறீர்கள்?
களமிறங்க ஒன்பது பேர் இறங்குவாங்க. ஆனால் இருக்கிறதில்ல எங்கள் இடத்துல நாங்கள் இறங்குவோம், எங்கள் இடத்துல ஒன்பது பேர் இறங்குவாங்க.
உங்களை உங்களோட உங்களோட பேர் இறங்குவாங்க. அதை வெற்றி பெறக்கூடிய வேட்பாளராக.
வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெறக்கூடிய மக்கள் தான் தீர்மானம். மக்களுக்கு யார் தேவைன்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ஓ, இல்லை உங்களுடைய சேவையின் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சேவையை இவ்வளவு பேர் பெற்றிருக்கிறார்கள், இப்போ மக்களுடைய ஆதரவு இருக்கிறது.
மக்கள்
எனவே நாங்கள் ஒரு ஆசனத்தையோ இரண்டு ஆசனத்தையோ பெரும்பான்மையாக பெற்றுக்கொள்ள முடியும் வன்னி மாவட்டத்தில். குறிப்பாக முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த மூன்று நிர்வாக மாவட்டங்களையும் சேர்த்து எங்களால் ஒரு ரெண்டு இரண்டு ஆசனத்தை பெற முடியும், தனியே யானைக்கு மாத்திரம் பெற முடியும் என்ற உறுதிப்பாடு இருக்கிறதா?
நிச்சயமாக சரியான வேட்பாளர்கள் அமையுமாயின் நிச்சயமாக பெற முடியும். ஏன்டா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே எங்களை இணைஞ்சிருக்காங்க மெம்பர்ஸாக, ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களாக விரும்பி நிச்சயமான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக.
அடுத்த கேள்வி, இறுதியான கேள்வி, வன்னி மாவட்டத்தில் உங்களுக்கு எதிரானவர்கள் என்று நீங்கள் யார் நினைக்கின்றீர்கள்?
எல்லாரையும் யோசிக்க, எதிரி பலமாளி பலமானவன் தான் நான் யோசிக்கிறேன்.
உங்களுக்கு பலமானவங்க.
இல்லை அப்படி யோசிச்சா தானே எனக்கு நல்லா.
ஓ, அப்படி யாரும் இருக்கிறாங்களா பேர் சொல்லக்கூடியவர்கள் விரும்பினால்?
இல்லை நான் எல்லாரையும் யோசிக்கிறேன்,
அதாவது அரசியல்வாதிகள் எல்லாரும் யோசிக்கிறீங்களா, மக்களை யோசிக்கிறீங்களா, யாரை
அரசியல்வாதி எல்லாரையும் யோசிக்கிறேன். பலமா பலமண்டா தானே நான் ஓடலாம் இன்னும். இப்போ நான் குறைவாக ஜோ எல்லாரையும் அனைத்து பாருங்க ஆறு பேரையும் யோசிக்கிறேன்.
அப்படி யோசிக்க பேர் சொல்லக்கூடிய யாரா பாருங்க,
இப்போ குறை குறைவாக யோசிச்சா தானே சிக்கல்.
ஆறு பேரை யோசிக்கிறீங்க. ரைட். அடுத்த கேள்வி, நீங்கள் நமக்கு போட்டியானவர் இவரோட தான் எனக்கு போட்டி இருக்கு என்று நீங்கள் நினைச்சா?
அப்படி அப்படி ஏன் போட்டி போடணும்? இது ஒரு எக்ஸாம் எழுதுறேன்னா நீங்கள் சொல்லலாம் இந்த போர்டர் போட்டி போட்டி தான் இது எக்ஸாம்.
இது போட்டி எக்ஸாம் தானே கிட்டது,
இப்போ இதில் போட்டி போடிக்கல, இதில் வந்து மக்கள் தான், மக்கள் ரயில் இல்லை, மக்கள் ரயில் மக்கள் ரயில் இது எங்கே இல்லை.
மக்களோட கையிலான் இருக்கு, அதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டீங்க நீங்கள்
நிச்சயமா.
நிச்சயமாக. ரைட், வாழ்த்துக்கள். அடுத்து நாங்கள் ஒரு அமைச்சரோடு அடுத்த மாற்றம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நேரம் மக்களுடைய கேள்வியோடு நாங்கள் சந்திக்கலாம் நிச்சயமாக. மற்ற நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம்.
நன்றி.
அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் மிக டைம் ஷெடியூலுக்குள்ளே தான் கூப்பிட்டு நாங்கள் அந்த நேரத்தையும் பொருட்படுத்தாத எங்களோடு வந்து இணைந்து கொண்டிருந்த எம் மயூரதன் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, கட்டாயமாக அவருடைய கருத்துப்படி அவர் அமைச்சரான பிறகு அவருடைய அவருடைய சேவையோடு நாங்கள் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு மாற்றத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.